உமர் ரலியல்லாஹு தாலான்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் நடந்தேறிய இந்த அற்புதமான நிகழ்வு உங்களுக்கு தெரியுமா சகோதரர்களே? வாருங்கள் பார்க்கலாம். இஸ்லாமிய பேரரசின் ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு தாலான்ஹு அவர்களிடம் ஒரு விசித்திரமான ஒரு கொலை வழக்கு தீர்ப்புக்கு வருகிறது. கொலை செய்யப்பட்டவரின் மகன் பழிக்கு பழி வாங்குவதில் தீவிரமாக இருக்கின்றார். குற்றம் சாட்டப்பட்டவர் தனக்கு 2 நாள் அவகாசம் வேண்டும், நான் ஒருவருக்கு பணம் கொடுக்க வேண்டியிருக்கின்றது, அதை திருப்பி கொடுத்துவிட்டு என் மகனை என் குடும்பத்தில் யாராவது ஒரு பொறுப்பானவரிடம் ஒப்படைத்து விட்டு வருகின்றேன், அதன் பின்னர் எனக்கு தண்டனை நிறைவேற்றுங்கள் என்று வேண்டுதல் வைக்கின்றார். அதற்கு குற்றம் சாட்டியவர் இல்லை, இவர் நம்மை ஏமாற்றிவிட்டு தப்பிக்க பார்க்கின்றார் என்று கூறுகின்றார். அப்பொழுது யாராவது ஒருவர் இவருக்கு பொறுப்பேற்றுக் கொண்டால் நான் இவர் போய்வர சம்மதிக்கின்றேன் என்று ஹலீஃபா கூறுகின்றார்கள். அப்போது அந்த சபையிலே இருந்த அபூதர் ரலியல்லாஹு தாலான்ஹு அவர்கள் அவருக்கு நான் பொறுப்பு என்பதாக கூறுகின்றார். அப்போது ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தாலான்ஹு அவர்கள், அந்த மனிதர் ஏமாற்றிச் சென்றால் நீங்கள் தண்டனையை ஏற்க வேண்டும், நன்கு யோசித்துச் சொல்லுங்கள் என அபூதர் ரலியல்லாஹு தாலான்ஹு அவர்களிடம் கூறுகின்றார்கள். அதற்கு அபூதர் ரலியல்லாஹு தாலான்ஹு அவர்களும் தான் பொறுப்பேற்றுக் கொள்வதாகவே கூறுகின்றார். தண்டனைக்குரிய நபருக்கு 3 நாட்கள் அவகாசம் கொடுக்கப்படுகின்றது. மூன்றாவது நாள் அசர் மாலை தொழுகைக்கு முன் வந்துவிட வேண்டும் என்று நிபந்தனையோடு அந்த மனிதர் விடப்படுகின்றார். 2 நாட்கள் ஓடுகின்றது. மூன்றாவது நாள் வந்தது. அசர் தொழுகையும் நடைபெற்றது. எல்லோரும் தண்டனையை நிறைவேற்ற ஆயத்தமாகிய நிலையில் குறிப்பிட்ட நபருக்காக காத்திருக்கின்றனர். நேரம் செல்ல செல்ல மக்கள் மத்தியில் சலசலப்பு ஏற்படுகின்றது. அந்த வேளையிலே தூரத்தில் ஒரு குதிரை மிகவும் வேகமாக வருகிறது. தண்டனைக்குரிய நபர் வந்துவிட்டார். அப்போது உமர் ரலியல்லாஹு தாலான்ஹு அந்த மனிதரிடம், நீங்கள் ஏன் திரும்ப வந்தீர்கள் என கேட்கின்றார். அதற்கு அந்த மனிதர், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழி நடக்கும் முஸ்லிம் தோழர் தண்டனைக்கு அஞ்சி தலைமறைவாகிவிட்டார் என்று நாளை வரலாறு என்னை பழிக்கும். மேலும் இங்கே தப்பிவிடலாம், நாளை அல்லாஹ்விடம் இதைவிட கொடிய வேதனை கிடைக்கும் என நான் அஞ்சினேன், அதனால் தான் நான் வந்தேன் என்று கூறுகின்றார். அப்பொழுது ஹலீஃபா அவர்கள் அபூதர் ரலியல்லாஹு தாலான்ஹு அவர்களிடம் கேட்கின்றார்கள், நீங்கள்